Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். அதனால் எல்லா வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு மரம் அப்படின்னு நான் சொல்லுவேன், முருங்கை தாங்க. ஆனால் சில வீடுங்களில் தரையில் இடம் இருக்காது, தரை தோட்டத்தில் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்போ ரொம்ப ரொம்ப அவசியமான, அதுவும் இரும்பு சத்தை அதிகப்படுத்தக்கூடிய, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய, குழந்தைகளுக்கு கட்டாயம் வார வாரம் கொடுக்க வேண்டிய ஒரு கீரை. மற்ற கீரைகள்லாம் சத்து இருக்குது, ஓகே. ஆனால் முருங்கைக்கீரை அப்படிங்கிறது இரும்பு சத்து, இரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அது கொடுக்க வேண்டிய ஒரு சூப்பாவோ பொரியலாவோ ஏதோ ஒன்று, ஒரு அடையில் போட்டோ ஏதோ ஒரு கூட்டாஞ்சோறில் போட்டோ ஏதாவது எல்லா நாளும் தினம் தினம் முருங்கைக்கீரையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாங்க. சரி, அந்த முருங்கைக்கீரையை இடம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போலாம் முன்னாடி நானெல்லாம் குட்டி பிள்ளையாக இருக்கும்போதுங்க முருங்கைக்கீரையெல்லாம் வந்து ஃப்ரீயாக தாங்க கொடுப்பாங்க. ஒரு வீட்டில் போய் கேட்டோம், முருங்கைக்காய் முருங்கை கீரையெல்லாம் வியாபாரம் பண்ணினதே கிடையாதுங்க. ஆனால் இப்போ முருங்கைக்கீரை கூட வியாபாரத்துக்கு வந்துடுச்சுங்க. அது கலிகாலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையுமே வந்து வணிக ரீதியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அது மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்டில் போய் முருங்கைக்கீரை கேட்டால் கூட இப்போல்லாம் காசு வாங்கிட்டு முருங்கைக்கீரையை வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம பெஸ்ட்டு நம்ம வீட்டு மாடியில் அது எவ்வளோ சின்ன இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயங்கள் வச்சுக்கிறது ரொம்பவே தகுந்ததுங்க. அதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கேட்டால் நான் முருங்கைக்கீரை தான் சொல்லுவேன். நிறைய பேர் கீரைக்காக வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த 20 லிட்டர் வாட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன கேனே போதுமானதுங்க. அந்த சின்ன கேனில் வைக்கும் பொழுது நமக்கு வந்து ஓரளவுக்கு கீரைகள் டெய்லி நம்ம பறிச்சிட்டே இருக்கலாம். காய் வந்து 1-2 வருங்க. ஆனால் இப்போ நான் வச்சுருக்கிறது 30 லிட்டர். ஸோ இதில் நம்ம இது வரைக்கும் ஒரு 7 காய் பறிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வெட்டி விட்டுட்டேங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப பெருசாக ஒரு 5 அடி 6 அடி போயிட்டாங்க. நானும் ரொம்ப நல்லா வளராங்க, பூவாக கிடக்குதுன்னு சொல்லிட்டு வெட்டி விடவே மனசு இல்லாமல் அது எங்கெல்லாமோ இடம் மாற்றிட்டேங்க. அப்படியே சரிஞ்சிருவாங்க. ஒன்று பக்கத்தில் உள்ள செடியெல்லாம் வம்பாக்கிடுவாங்க, இல்லைன்னா காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் சரிஞ்சு கிடப்பாங்க. நல்ல வேளை யார் தலையிலையும் விழலை. சரின்னு பார்த்தேங்க. இங்கே பாருங்கள், கம்ப்ளீட்டாக வெட்டி விட்டுட்டேன். ஒரு 2 அடி வரைக்கும் கம்பை வச்சுக்கிட்டு 2-3 அடி வச்சுட்டு வெட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துட்டாங்க பாருங்களேன். இப்போ பாருங்கள், பூக்கள் கூட வந்துட்டாங்க. தெரியுறாங்களா? கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஏகப்பட்ட பூக்கள் நமக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்த்தீங்களா கம்ப்ளீட்டாக நுனியை ஃபுல்லாக எல்லா நுனியையும் இங்கே பாருங்கள் கம்ப்ளீட்டாக வெட்டி விட்டுட்டேன். ஸோ நுனியை வெட்ட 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 அது மாடி தோட்டத்துக்கு. மற்றபடி நம்ம பாருங்கள், பக்கத்தில் கீரை இருக்குது, எதுவும் பண்ண வேணாம், அது பேசாமல் வளரும். ஆனால் மாடி தோட்டத்தில் ஒரு அளவுக்கு மேலே நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கை கெட்டுற தூரம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கை கெட்டுற தூரம் வந்த உடனேயே நுனியை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கிள்ளி கிள்ளி விட்டணுங்க. அப்போ அதிலேருந்து அதிகமான கிளைகள் வரும். அப்போ அதிகமான பூக்களும் அதிகமான காய்களும் நம்ம அறுவடை பண்ணலாம். இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்களேன். நம்ம வீட்டில் வெட்டி விட்டதுக்கப்புறம் அப்படி கீழே வேறு பகுதியிலேருந்து அவ்வளோ அடர்த்தியாக அவ்வளோ அழகாக வேற வளர்ந்துருக்காங்க. இப்போ ஃபுல் திரும்பவும் நான் கிள்ளி விட்டதுனால இன்னும் அடர்த்தி ஆவாங்க. அப்போ நம்ம அதிகமான அறுவடை எடுக்கலாங்க. ஸோ மாடி தோட்டத்தில் இத்தனோண்டு பக்கெட்டில் நம்ம வைக்கிறோம், இதில் என்ன நமக்கு கிடச்சிட போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம வீட்டு தேவைக்கு, நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இல்லைனாலும் நம்ம வீட்டு தேவைக்கு முருங்கைக்காய் இப்போ நாங்களாம் டெய்லி எல்லாத்துலேயும் பயன்படுத்துவோம். சூப்பு போட்டுருவேன், அதுபோல் கீரை குழம்புல போடுவேன், புளி குழம்புல போடுவேன், சாம்பாரில் போடுவேன். ஸோ முருங்கைக்காய் பொரியல் வைப்போம், முட்டையும் முருங்கைக்காவும் போட்டு பொரியல் வைப்போம். அப்படி நிறைய வெரைட்டி முருங்கைக்காயில் செய்வோம். சூப்பு பிரமாதமாக இருக்குங்க. நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன் இப்போ முன்னாடி, இப்போ இப்போதைக்கு போடலை. முடிஞ்சால் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் கூட போடுறேன். ரொம்ப இவ்வளோ தானா அப்படின்னு உங்களுக்கு தோணும். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து நீங்கள் எனக்கு வந்து தொட்டி வேறு இல்லாததுனால நான் 30 லிட்டரில் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வந்து ஒருவேளை நல்ல தொட்டி இருக்குது, நீங்கள் அதுதான் 2-3க்கு தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 50 லிட்டரில் அல்லது ஒரு 100 லிட்டர்லாம் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பெரிய கேன்லலாம் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு கூட நமக்கு அறுவடை நிறையவே வந்துருங்க. ஸோ கண்டிப்பாக முதல் முதல்ல மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க முதல்ல பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு செடி மரம் அப்படின்னு கேட்டால் இந்த முருங்கை மரத்தை வச்சுருங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து விதை போட்டு வளர்ந்ததுங்க. ஆச்சரியம் இல்லை, கம்பெல்லாம் யார்கிட்டையும் போயெல்லாம் கேட்கலங்க. விதை போட்டேன், ரெண்டே ரெண்டு விதை தாங்க போட்டேன். அந்த ரெண்டில் ஒன்று முளைச்சிருச்சு. சாரி, ரெண்டுமே முளைச்சிருச்சு. ஆனால் நமக்கு ரெண்டு தேவையில்லைல்ல, அதனால் ஒன்றை பிடுங்கி தூர போட்டுட்டேங்க, ஒன்றை மட்டும் வளர்க்குறேங்க. செடியிலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக, அதுவும் நிறைய பூக்குங்க. போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள், அவ்வளோ அறுவடை. 7 காய் மட்டும் விட்டுட்டு மற்ற பூக்கள்லாம் எடுத்து எடுத்து நான் வந்து இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா கூட்டாஞ்சோறில் நம்ம பூக்களாக போட்டு கூட்டாஞ்சோறு செஞ்சுருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் கூட பயன்படுத்துவேன். ஏன்னா மிஞ்சி போனால் 2 காய் 3 காய்க்கு மேலே முருங்கைக்காய் சாப்பிட முடியாது. ஆனால் பூக்கள்னால் 100 200 பூக்களை கூட அதில் போட்டுடலாம். அப்போ அதில் அதிகமான சத்துக்கள் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க முதல்ல நீங்கள் முருங்கைக்கீரையை வைக்க ஆரம்பிச்சிருவீங்க, மரத்தை வைக்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இதை பார்த்ததுக்கப்புறமா ஓகே, உங்களுக்கு பயனுள்ளதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.